திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒழியான திருமேனி உமிழ்தானம் மிகமேவும் கழியார வரும் யானை கழல் நாழும் மறவாமல் அழியாழும் மல தூவும் அடியார்கள் உளமாற வெளியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிறமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடிய பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து இன்றைய திருவாசக சிந்தனை. போன தடவை நம்ம 30வது பாடலை சிந்தித்தோம். மத்துரு தன் தயிரில் புலன் தீ கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண்தலை மிளைச்சி கொத்துரு போது மிளைந்து குடர் நெடுமாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரச் செஞ்சாந்து அணி சச்சையனே. அதாவது வெண்மையான தலைகளை சூடி கொத்தாகிய பூக்களை அணிந்து குடராகிய மாலைகளையும் கழுத்தில் சுற்றி திருமேனி முழுவதும் பரவிய திருநீற்றுடன் செஞ்சந்தன கலவையையும் அணிந்த மெய்ப்பொருளாக உள்ளவனே அப்படின்னு அந்த பாட்டில் அழகாக சொன்னார். தன்னுடைய நிலையை சொல்லும்போது ஐம்புலன்களாகிய தீயும் பற்ற மத்தினால் கடையப்பெறுகின்ற குளுமையான தயிரை போல கலங்கி பிறவி வித்துக்க பிறவிக்கு வித்தாக உறும் என்னை விடுவாயா அப்படின்ற மாதிரி 30வது பாடலில் சொன்னார். இன்றைக்கு 31வது பாடல். சச்சையனே மிக்க தன் புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சையனே உட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே ஒன் பட அரவக் கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடற்கரியே என்பதாக 31வது நீத்தல் விண்ணப்பத்தில் 31வது பாடலாக இங்கே அமைத்து கொடுத்திருக்கிறார் மணிவாசக பெருந்தகையார். முதல் வார்த்தையை சொல்றார் இறைவனை சொல்லும்போது சச்சையனே. சச்சையனே அப்படின்னு இருக்கு, அது சர்ச்சையனே. சர்ச்சை அப்படின்னா ஆராய்ந்து அறியக்கூடிய மேலான ஒரு பொருளாக மெய்ப்பொருளாக உள்ளவனே. அதாவது இறைவன் எம்பெருமான் இன்றைக்கு நம்முடைய கருவிகரணங்களால், அதாவது மாயா காரியங்களாகிய கருவிகரணங்கள் நமக்கு கூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது வினைக்கீடாக. இந்த கருவிகரணங்களால் இறைவனை காண முடியுமா அப்படின்னா காண முடியாது.
அப்போ இந்த கருவிகரணங்களுக்கு அப்பாற்பட்டவன். இது பாசஞானம். அல்லது என்னுடைய அறிவை வச்சு நான் பார்த்துடலாமா? பசுஞானம். பசுஞானத்தாலும் பாசஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரன். பதிஞானத்தினாலே. அப்போ அவனை பார்க்கவே முடியாதா? முடியும். பதிஞானத்தால் அவனுடைய திருவருளே அங்கே கண்ணாக பெற்றால் இறைவனை காண முடியும். இந்த முதல் வார்த்தை அப்படிதான் சொல்றார். சர்ச்சை என்றால் ஆராய்ந்து அறிதல். எப்படி ஆராய்தல் என்ற மாத்திரத்தில் இந்த உடல் தனு கரணங்கள் அத்தனையும் மாயா காரியங்கள் என்று இது தத்துவ கூட்டங்கள். நம்ம இந்த இதில் சொல்லும்போது, தசகாரியத்தை சொல்லும்போது அந்த 10 நிலையில் முதல்ல தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி. அப்போ இவைகள் எனக்குரியவைகள் அல்ல என்று இந்த கருவிகரணங்களை நீக்கி அடுத்து அப்போ ஆன்மா வரும். அப்போ ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, இதையெல்லாம் நீங்கும் போது தான் சிவரூபம், சிவ தரிசனம், அப்புறம் சிவ யோகம், சிவமோகம், இது பத்தா நிற்கிது. இப்போ இதைத்தான் இங்கே சொல்கிறார். சர்ச்சை என்றால் ஆராய்ந்து. அது இந்த நூல்கள் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறது. நூல்களையும் நாம படித்தாலும் தெரியாது. இந்த அருளாளர்கள் நமக்கு விளக்க உரையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் கேட்டு படித்து இதை தெளிந்து வரும்போது, ஆகா இறைவன் இப்படிப்பட்டவன், இவனை இப்படி அடைய வேண்டும் என்றெல்லாம் அந்த ஆராய்ந்து அறிதல், அதுவும் அவனுடைய திருவருளால் அறிதல். நம்முடைய அறிவு கொண்டு, நம்முடைய கருவிகரணங்கள் கொண்டு அறிபவன் இவன் அல்லன் என்பதை உணர்ந்துகிட்டாலே போதும். அதைத்தான் முதல் வார்த்தையாக சச்சயனே என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் எப்படி இருக்கிறாரா? மிக்க தன் புனல். முதல்ல மிக்க தன் புனல்னார். அதாவது தன்னுனா குளிர்ச்சியாக, குளிர்ச்சியான நீர் அப்படின்னார். அதுலேயும் மிக்க அப்படின்னு முதல் வார்த்தை, அதுக்கு ஒரு அடைமொழி சேர்த்தார், மிக்க தன் புனல். பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா 5 பூதங்கள், அது வானாகி மண்ணாகி வெளியாகி ஒளியாகி, இதெல்லாம் நமக்கு அருளாளர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது தான். இந்த ஐம்பூதங்களிடம் நிறைந்திருந்து ஐம்பூதங்கள் தொழில்படுவதற்கு காரணனாக இருப்பவன் இறைவன். அதான் வான் ஆகி. ஏன்னா இவையெல்லாம் ஜடப்பொருள், இவையெல்லாம் ஜடப்பொருள் தானாக செயல்படாது. அப்போ அதை செயல்படுத்துபவன் யார்? இறைவன்.
அதில் இப்போ தோற்றமுறை அப்படின்னு பார்த்துட்டா முதல்ல விண் ஆகாயத்தை சொல்லணும், அப்புறம் கால் காற்றை சொல்லணும், அப்புறம் தீ நெருப்பை சொல்லணும், அப்புறம் புனலை சொல்லணும், அப்புறம் மண்ணை நிலத்தை சொல்லணும். தோற்ற முறைனா இப்படி வரணும். ஒடுக்க முறை அப்படின்னா நம்ம 36 தத்துவங்களை நம்ம பார்ப்போம். கீழே இருந்து மேலே போகிறது, மேலேருந்து கீழே வர்றதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்போ இந்த ஒடுக்க முறை பார்க்கும்போது முதல்ல நிலம் மண், அதுக்கப்புறம் புனல், அதுக்கப்புறம் அனல், அப்புறம் கால், அப்புறம் இப்படி நம்ம சொல்லணும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு, முதல்ல எதை சொல்கிறார் அப்படின்னா மிக்க தன் புனல் அப்படின்னார். அதுவும் இந்த புனலை சொல்லும்போது அதுக்கு ஒரு அடைமொழியும் கொடுத்தார். அதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இந்த இவங்களாம் அருளாளர்கள், இவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே இறை வார்த்தைகள் தான். இவர்களாக பேசல, இறைவனே உள்நின்று உணர்த்துதல் அப்படின்று. அப்போ இதில் எதை சொல்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு காணப்படக்கூடிய உலகம், இதில் முக்கால் பகுதி நீர் இருக்கு, கால் பகுதி நிலமாக இருக்கு அப்படின்றத நம்ம அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பூர்வமாக நாம் உணர்றோம். அதனால இங்கே முதல்ல அப்போ அந்த நீர், நீரின்றி அமையாது உலகம் அப்படின்றது, நீர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் அந்த நீர் எப்படிப்பட்டது? தன் குளிர்ச்சியானது, அதிக அளவாக இருக்கக்கூடிய மிக்க தன் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய புனல் அப்படின்னு முதல் வார்த்தையை கொண்டு வந்து போட்டார். மிக்க தன் புனல். அடுத்து என்ன சொல்றாரு? விண் அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் தனக்கு, எல்லாவற்றிற்கும் இடம் கொடுத்து இருக்கக்கூடியது, தனக்குள் அடக்கி இடம் கொடுத்து இருத்தல். விண் என்றால் நம்ம ஆகாயத்தை பார்ப்போம். ஆனால் உண்மையிலே விண் என்பது வெளி, ஸ்பேஸ், எல்லா இடத்திலும் நிறைந்து பொருந்தி நிற்கும் வெளியான ஒன்று. இவன் விண்ணாக இருக்கிறான், தன் புனலாக இருக்கிறான், விண்ணாக இருக்கிறான். கால் என்றால் காற்று, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது உலகத்திலே இருக்கு, நம்ம உடம்புலே இருக்கு. அண்டத்தில் இருப்பது தானே பிண்டத்தில் இருக்கிறது. இந்த காற்று இல்லை என்றால் நம்முடைய செயல்பாடே நின்றுவிடும். காற்று ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி நம்முடைய உடம்பு செயல்பாட்டு. இந்த காற்று ஜடப்பொருள். அந்த காற்று ஜடப்பொருளான ஒன்றை இயக்குபவன் இறைவன். இங்க அழகா சொல்றார், மிக்க தன்புணல் விண் கால் நிலம் நெருப்பு, இப்படி 5 பூதங்களையும் அழகா பட்டியலிடுறார். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தொழில். அது நம்ம உண்மை விளக்கத்திலையும் நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். ஒவ்வொன்றுக்கு ஒரு நிறம், ஒவ்வொன்றுக்கு ஒரு வடிவு, ஒவ்வொன்றுக்கு ஒரு தொழில். இப்போ அந்த தொழில் தானாக அது செஞ்சிருமா?
அது ஜடப்பொருள் தானே செய்யாது. அதை தொழில் படுத்துபவன் இறைவன். அப்ப தொழில் படுத்துறான் அப்படின்னா எங்கிருந்து தொழில் படுத்துறான்? அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. எங்கிருந்து தொழில்படுத்துறான்? இப்ப ஆகாயத்தை தொழில்படுத்துகிறான் அப்படின்னா இந்த ஆகாயத்தை தனக்கு இடமாக கொண்டு பரவி நின்று. அதுதான் நம்ம 5 பூதங்களுக்கும் 5 தலங்களை வச்சோம். ஆகாசத்தலம், இந்த நிலத்துக்குரிய தலம் பிருத்வி தலம் என்று சொல்வார்கள். அப்புறம் நீருக்குரிய தலம், அக்னிக்குரிய தலம். இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் இறைவன் ஐம்பூதங்களின் வடிவாக நின்று செயல்பாடு, இதெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த 5 பூதங்களையும் செயல்படுத்தி கொண்டு. இது எதற்காக? உயிர்களாகிய நமக்காக. இது அண்டத்தில் மட்டும் இல்லை, பிண்டத்திலேயும் இருக்கு 5 பூதமும். அப்போ அந்த செயல்பாடு அங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதைத்தான் இது இங்கே அழகாக சொல்றார். மிக்க தன்புணல் விண் கால் நிலம் நெருப்பாம் விச்சயனே அப்படின்னு அடுத்த வார்த்தை போடுறார். இவ்வளவுமா இருந்து அந்தந்த பூதங்களை தொழில்படுத்தும் இறைவன் எல்லாவற்றிலும் நின்று, இங்கே ஒரு நேரம் அங்கே ஒரு நேரமாக நிற்கிறான். இதுதான் இறைவனுடைய பேரறிவு, பேராற்றல், என் குணம். அந்த என் குணத்தான் அப்படின்னும் போது பேராற்றல், ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் ஒரு சேர செய்யும் தன்மை. அது பிறருடைய உதவி அவனுக்கு வேணுமா? கிடையாது. தன்வயமுடைமை, சுதந்திரமாக செயல்படுதல் அப்படின்றது இதெல்லாம் அங்கே பொருத்தி நம்ம பார்க்கணும். இந்த விச்சயனே, இந்த ஒருவன் தான் எல்லாமாக விளங்கக்கூடிய மேலான அற்புத நிலையில் விச்சயனாக, அதைத்தான் அதில் விச்சயனே என்ற ஒரு வார்த்தையில் ஐம்பூதங்களையும் தொழில்படுத்தும், ஒரே நேரத்தில் ஒரு சேர தொழில்படுத்தும் விச்சயனே, இவ்வளவுமாக இருந்து தொழில்படுத்துபவன். அடுத்து இப்பேற்பட்ட இறைவன் ஒட்டொடுதி கண்டாய், நீ என்னை விட்டுருவியாப்பா? இந்த தொழில் எல்லாவற்றையும் தொழில்படுத்தும் இறைவன் என்ன விட்டுருவியா? விட்டுடுதி கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இறைவனுடைய குணத்தை பட்டியல் போடுறார் பாருங்க. வெளியாய் கரியாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறார். சுவாமி வெளியாக இருக்கிறானா? வெளியாகன்னா நல்ல ஒளியாக, இந்த வெளிச்சம், இப்போ பகல் நேரம் நல்ல வெளிச்சமாக இருக்குது. இப்போ இப்படி வெளிச்சமாக இருப்பவனும் அவன்தான், இருளாக இருப்பவனும் அவன்தான்.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேம்பர். அப்ப அந்த இருளாக இருப்பவன் அவன், ஒளியாக இருப்பவன் அவன். ரெண்டு நிலையில இருக்க முடியுமான்னா இருக்கிறான்லப்பா, அதைத்தானே சொல்றார் வெளியாய் கரியார்னு. அப்ப யாருக்கு எப்படி இருக்கிறார்னா, யார் நல்ல பதிஞானத்தில் சிறந்தவர்களாக, அதாவது பசுஞானமும் பாசஞானமும் நீங்க பெற்ற பதிஞானம் கைவரப்பெற்ற அந்த பக்குவமுள்ள ஆன்மாக்கள், முத்தான்மாக்கள். அந்த முத்தான்மாக்களுக்கு சுவாமி எப்படி இருக்கிறார்? வெளியாக இருக்கிறார். இந்த பசுபாச ஞானங்களோடு கூடிய பெத்த ஆன்மாக்களாக இருக்கிறோம் இல்லையா, சகலவர்க்க ஆன்மாக்களாக, இவர்களுக்கு இங்கே கரியாய் இருளாய் இருக்கிறார். இது சிவபிரகாசத்திலே நமக்கு அழகா 69 70வது பாடல், அந்த 70வது பாடல் ரொம்ப அழகாக சொல்லப்படுது. இந்த ஆன்மா, அந்த ஆன்மாவுக்கு இறைவன் தான் எல்லாமாக. இப்போ நம்ம பெத்த நிலையில் உலகத்தை காண்பிப்பது அவன்தான். இந்த கருவிகரணங்கள் மூலமாக உலகத்தை அனுபவிப்பதற்கு, தானாக அனுபவிக்கிறதுக்கு இந்த உயிருக்கு தெரியாது, தானாக எதுவும் செயல்படாது. அப்போ அந்த உயிரை செயல்படுத்தும் போது கருவிகரணங்கள் மூலமாக வினைக்கு ஈடாக உலகத்தை அனுபவித்தல். அப்புறம் முத்தான்மாக்களாக இருக்கும்போது இதே கருவிகரணங்கள் சிவகரணங்களாக மாறி அப்படியே ஒளியான நிலையில் இருக்குமா. அதான் மாயை மாமாயை மாயாவரும் இருவினையின் வாய்மை ஆய ஆர் உயிரின் மேவும் மருளினில் இருளாய் நிற்கும். அந்த பாட்டில் தான் சொல்லப்படுது, 70வது பாட்டில், மருளினில் இருளாய் நிற்கும். அப்புறம் அதுலேயே மாயை மாமாயை மாயாவரும் இருவினையின் வாய்மை ஆய ஆர் உயிரின் மேவும் அருளினில் ஒளியாய் நிற்கும். முதல்ல மருளினில் இருளாய் நிற்கும், அடுத்து அருளினில் ஒளியாய் நிற்கும். அப்ப இறைவன் தான் முதல்லையும் செலுத்துறான், இப்பையும் செலுத்துறான். முதல்ல பெத்தான்மாவாக இருக்கும்போது இருவினைக்கு ஏற்றாற் போல உலகம் காண்பிக்கப்படுகிறது, அனுபவம் கிடைக்கிறது. அப்போ மருளினில் ஒரு இருளார். இப்போ இதே கரணங்கள் தான் இருக்கு, ஆனால் இந்த கரணங்கள் எல்லாம் சிவகரணங்களாக மாறி இப்போ வினை நீக்கப்படுகிறது, மலம் அடக்கப்படுகிறது. அதனால் இந்த மாயாகாரியங்களாகிய உறுப்புக்கள் எத்தனையும் சிவகரணங்களாக மாறி இந்த ஆன்மாவுக்கு அருளினில் திருவருள் கூடி நின்று ஒளியாக நிற்கும். அப்போ இறைவன் தான் இந்த நிலையிலையும் செலுத்தினா இந்த நிலையில். அப்போ இந்த நிலையில் இருக்கும்போது வெளியாய் யாருக்கு? முத்தான்மாக்களுக்கு, நம்ம போன்ற பெத்தான்மாக்களுக்கு கரியாய் இருளாக.
இரண்டு நிலையை அழகாக காமிக்கிறார். வெளியாய் கரியாய் ரெண்டு நிலையில இருந்து செயல்படுத்துபவன் இறைவனே. அடுத்தாப்புல இந்த இறைவன் எப்படி இருக்கிறான்னா அம்மையோடு கூடியவனாக. கருணை தானே, இந்த கருணை தான் முதல்ல பெத்தான்மாக்களாகிய நாம சகலவர்க்க ஆன்மாக்களுக்கு செலுத்தும் போது இங்கே எப்படி செலுத்துகிறான்? திருவோத்தாய்யா இருந்து உலகத்தை காண்பித்தார். அதுக்கப்புறம் திருவருளாக இருந்து சிவத்தை காண்பித்தார். அப்போ இந்த இடத்துல இறைவன் எப்படி இருக்கிறான்னா பச்சையனே செய்ய மேனியனே. அது ரெண்டு வார்த்தையை பாருங்க. முதல்ல வெளியாய் கரியாய், இப்போ பச்சையனே செய்ய மேனியனே. அப்படின்னா பச்சையன் என்றால் அம்மை எப்படி இருப்பார்? பச்சை நிறம் கொண்ட அழகான கொடி போல. இறைவன் எப்படி இருக்கிறார்? சிவந்த மேனி கொண்ட ஒரு மலை போல, ஒரு மலையிலே கொடியானது படர்ந்து இருப்பது போல. இது அபிராமி பட்டர் அழகாக சொன்னார். நம்முடைய சாத்திரத்திலையும் தோத்திரத்திலையும் நிறைய இடங்கள்ல வரும். இறைவன் சிவந்த செம்மேனி அம்மான், அம்மை பசுமை நிறம் கொண்டவள். அப்ப இந்த இடத்துல இறைவன் வேறு இறைவி வேறு அல்ல. இறைவனுடைய கருணை தானே அம்மை. இந்த கருணை தானே இங்கே உயிர்களாகி நமக்கு உதவ வருகிறது, அருள் சக்தியாக வருகிறது. அப்ப இறைவன் பச்சையனாக செய்ய மேனியனாக சிவந்த மேனி கொண்டவனாக அம்மை அப்பனாக. இந்த வரி எதை உணர்த்துகிறதுனா, உயிர்களாகிய நமக்கு உதவ வரும் நிலையிலே இறைவன் எம்பெருமான் இங்கே அம்மையப்பனாக வரும் திருக்கோலம். அம்மையப்பனான அந்த திருக்கோலத்தை மிக அழகாக இங்கே காண்பித்திருக்கிறார். உயிர்களாகிய நமக்கு உருவம் தாங்கி சகல வர்க்கான்மாக்களுக்கு உருவம் தாங்கி வருது. அந்த உருவமும் கருணையின் உருவம். அந்த கருணையின் உருவம்தான் இங்கே காண்பிக்கப்படுகிறது. எப்படி காண்பிக்க? பச்சையனாக செய்ய மேனியனாக. அதோட இறைவனுடைய அடுத்த அந்த கோலத்தை சொல்றாரு பாருங்க. ஒன் பட அரவ கச்சையனே. உயிர்களாகிய நமக்கு உதவ வரும் பெருமான், இந்த பெருமான் இடுப்பிலே கச்சை அணிந்திருக்கிறானா. எதை கச்சையாக அணிந்திருக்கிறான் என்றால் ஒன்பட அரவம், மிகுந்த நஞ்சை கொண்டதான அந்த அரவம் பாம்பு, அந்த பாம்பையே இங்கே கச்சையாக. ஆனால் இங்கே நஞ்சு என்று சொல்லவில்லை. அவர் என்ன சொல்றார் பாருங்க, ஒன் பட அரவம். ஒன் என்றால் ஒளி பொருந்தியதான.
அப்போ பொதுவாக பாம்புனா நஞ்சு கொண்டதான பாம்பு. ஆனால் இறைவனுடைய திருமேனியில் வந்த மாத்திரத்தில் அந்த நஞ்செல்லாம், நஞ்சுனா கருமை இருள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே இந்த அரவம் எப்படி இருக்கிறது அப்படின்னா ஒளியாக இருக்கிறது. அந்த நஞ்செல்லாம் ஒளியான நிலையில். அப்போ ஒன் பட அரவம், நல்ல ஒளி மிகுந்ததான படம். அந்த படத்தை உடைய பாம்பு அரவம், அதை கச்சையிலே கட்டியவனாக. இது ஒரு அருமையான ஒரு கோலம். இந்த கோலத்தில் அடியார்களுக்கு காட்சி கொடுப்பதற்காக வரும் இறைவன். படரவ கச்சையினே, அடியார்களுக்காக உருமேனி தாங்கி நிற்கும் இந்த கோலத்தை இங்கே அருமையாக சொல்கிறார். பட அரவ கச்சையனே, அதுலேயும் ஒன்பட அரவ கச்சையனே என்பதாக அங்கே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இறைவன் அறக்கருணை மரக்கருணை ரெண்டு வகையான கருணை. அந்த முதல்ல சொல்லும்போது பச்சையனேன்னார், அது கருணை தான், கருணையே வடிவு தான், அதான் பச்சையனேனார். இதே இறைவன் உயிர்களாகிய, அதாவது யார் தன்னை வணங்குகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தை, அதாவது மலத்தை நீக்க வருபவன். அந்த மலம் என்பதை காண்பிப்பதற்குத்தான் இங்கே நிறைய இடங்கள்ல, அதாவது இறைவன் அறக்கருணையாலும் வருகிறான், மரக்கருணையாலும் வருகிறான். மரக்கருணை என்பது இங்கே அட்ட வீரட்ட செயல்களை நம்ம சொல்லலாம். அதில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த மிகுந்த கோபம் கொண்ட கரி யானை, அதனை அங்கே உரித்து போர்த்திய அந்த தன்மை, அந்த நிகழ்வு, அதுதான் இங்கே அட்டவிரட்ட செயலில் ஒன்றாக இங்கே காண்பிக்கப்படுகிறது. இது மேலான அருள் திறம், இறைவனுடைய அருள் திறம். அந்த கருணை தான். அந்த கருணை மரக்கருணையாக. அந்த மரக்கருணை எதுக்கு? அடியார்களாகிய நம்மை காப்பதற்காக, அந்த மலத்திலிருந்து நம்மை விடுபடச் செய்வதற்காக. அதைத்தான் தடம் தாழ அடற்கரிய கடந்தாய் அப்படின்னு அதை கொஞ்சம் கொண்டு கூட்டி எடுத்துக்கிட்டோம்னா, தடம் தாழ அடற்கரியே இருக்குது பார்த்தீங்களா? கடந்தாய் கடந்தாய் தடம் தாழ அடற்கரியேன்னு இருக்கு. அதை தடம் தாழ அடற்கரிய கடந்தாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இது இறைவனுடைய பேரருள், மரக்கருணை. உயிர்களாகிய நாம் இறைவனை தொழுது வணங்கி வழிபாடு செய்ய செய்ய நம்மிடம் இருக்கும் ஆணவம், கண்மம், மாயை மூன்றும் நீங்கப்பெற வேண்டும். இது பொதுவாக யானை அந்த தார்கவனத்து ரிஷிகள் அவர்கள் பூஜை செய்யும்போது அவர்கள் வந்த இறைவனை உணராமல். இந்த உணராத காரணம் மலம்தான். மலச்சேர்க்கை இருக்க வரைக்கும் நமக்குமே அது உணர்வு வராது, வந்தது இறைவன்றது தெரியாது. அப்படி வந்த போது இந்த இறைவனை இவர்கள் உணராத தன்மையால் இந்த இறைவனை கொல்ல வேண்டும், யார் இவன் பிச்சைக்காரனா வந்து நம்முடைய பெண்களை எல்லாம் மயக்குது அப்படின்னு சொல்லி கொல்வதற்காக அவர்கள் செய்த அபிஷார ஹோமம், அதிலிருந்து வெளிப்பட்ட மதம் கொண்ட யானை, அதுதான் அங்கே வந்தது. அந்த யானை என்பது பொதுவாக கண்மத்துக்கு ஈடாக சொல்வார்கள். இது கண்மம்ன்றது இந்த பிரவாக அநாதை மீண்டும் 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 வர்றது, அது மிகப்பெரிய உருவமாக இங்கே வந்தது. இந்த யானையை அப்படியே கொன்று உரித்து போர்த்தி கொண்டார் இறைவன் அப்படின்றது. அப்போ இதை முழுக்க முழுக்க இறைவனை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. சச்சையனே, அதாவது ஆராய்ந்து அறியக்கூடிய, அதுவும் நம்முடைய பசுஞானத்தால் பாசஞானத்தால் அறிய முடியாத இறைவன். அந்த ஆராய்வும் இறைவனுடைய திருவருளால் வந்து அந்த திருவருள் காட்ட நாம் உணரும் வண்ணமாக வரும் சச்சையனே. அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்? மிக்க தன் புனல், அதிகமான நீர் பரப்பு கொண்ட இந்த பூமி, அந்த புனல், அந்த நீர், அது எப்படி உயிர்களுக்கு உதவ வருகிறது? அதுபோல இறைவன் அந்த நீரின் தன்மையாக இருந்து குளிர்ச்சியாக, தன் புனல் குளிர்ச்சியாக இருந்து உதவும் இறைவன். தன் புனல் விண் ஆகாயம் வெளியாக எல்லாவற்றிற்கும் இடம் கொடுத்து எல்லாவற்றிலும் ஊடுருவி நிற்கும் ஆகாயம். கால் காற்று எவ்வளவு ஒரு உதவி செய்கிறது. அதுபோல இறைவன் காற்றாக நின்று நிலமாக தாங்குதல், எல்லா பொருளையும் தாங்குதல். அப்படி நிலமாக நெருப்பாக எல்லாவற்றையும் ஒன்றுபடுத்தி தனதாக்கி கொள்ளுதல் நெருப்பாக. இப்படி சச்சையனே மிக்க தன்புணல் விண்கால் நிலநெருப்பாம் விச்சையனே எல்லாவற்றிலும் நிறைந்து நின்று எல்லாவற்றையும் தொழில்படுத்தும், ஒரே நேரத்தில் ஒரு சேர தொழில்படுத்தும் விச்சையனே பெருமை உடையவனே. விட்டுடுதி கண்டா இவ்வளோ பெருமைக்குரியவன் என்னை விட்டுருவியாப்பா? விட மாட்டார். விட்டுடுதி கண்டாய் நீ எப்படி இருக்கிற? வெளியாய் நல்ல முத்தான்மாக்களுக்கு ஒளியாக வருகிறாய். வெளியாய் எம்போன்ற பெத்தான்மாக்களுக்கு கரியாய் கருமையான இருளாக வருகிறாய். வெளியாய் வருபவனும் இவனே, கரியாய் வருபவனும் இவனே. இவன் எப்படிப்பட்டவன்? கருணையே வடிவு, அது பச்சையனே. செய்ய மேனியனே, சத்தான பொருள், நிலைபெற்ற பொருள், சத்தாக உள்ள இறைவனே.
ஒன்பட அரவ கச்சையனே, ஒளிர்விடுகிற நாகத்தை தன்னுடைய இடுப்பிலே கச்சையிலே அணிந்த கருணாநிதியே. இதுக்கு காரணம் கருணை தான். உயிர்களாகிய நம்மீது கொண்ட கருணையினால் வருபவனே, தடம்தாள அடற்கரியை கடந்தாய். மிகுந்த கோபம் கொண்ட அந்த கரி மத யானை அது ஏவப்பட்ட போது அதை கொன்று உரித்து போர்த்தி கொண்ட அந்த மரக்கருணை, அதுவும் கருணையே. அவர்களுடைய அறியாமை, அவருடைய கண்மம், இவற்றையெல்லாம் நீக்க வந்த கருணாமூர்த்தியே, என்னை விட்டு விடுவாயா? விட்டுடுதி கண்டாய் விடமாட்டாய் என்பது போல அருமையாக சொல்லப்பட்ட 31வது பாடலாக இங்கே அமைந்து உள்ளது. அருமையான நீத்தல் விண்ணப்பத்தில் 31வது பாடல். இதை சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருளும் குருவருளும் இன்றைக்கு நமக்கு கூட்டி வைத்தமைக்கு திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.